ஹலோ விவாஸ், தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அரசியல் கட்சிகள் களப்பணியாற்றி வருகின்றன. அந்த வகையில் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமமுக கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி ஒருவர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா இணைந்துள்ளார். எம்.எல்.ஏ.விஜயகுமார் மீண்டும் அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா இணைந்திருப்பதாக வந்து தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் நெருங்குவதனால அதிமுகவில் இருந்து விலகி சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும், உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி மூத்த நிர்வாகிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் வந்து வழங்கியிருக்கிறாரு. இந்த நிலையில்தான் தற்போது அதிமுகவில் இருந்து விலகிய முன்னாள் எம்.எல்.ஏ.விஜயகுமார் மீண்டும் கட்சியில் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மீண்டும் அதிமுகவில் இணைந்த முன்னாள் எம்.எல்.ஏ.விஜயகுமார் சூடு பிடிக்கக்கூடிய களமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் களத்தை மாற்றப் போகிறார் என்று கூட வந்து சொல்லலாங்க. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.